அப்படின்னு சொல்லி சாம்பவான் சொல்றாரு. இப்போ இவங்கெல்லாம் வந்து ஜடாயுவை பற்றியெல்லாம் பேசுறத அங்கேருந்து ஒரு பக்கத்தில் ஒரு மலை மாதிரி இருக்குது. அது வந்து ஒரு கழுகு, அது என்ன பண்ண, சம்பாதி தான். அது என்ன பண்ணுது, அங்கேருந்து பார்த்து தூரத்துலேருந்து பார்த்துட்டு, ஓ இது நிறைய வேட்டை, நமக்கு இன்றைக்கி நல்ல உணவு கிடச்சிது, இத்தனை வானர கூட்டம் இருக்குது, நமக்கு நல்ல உணவு தான், ஒன்றொன்னா அடித்து சாப்பிட்றலான்னு நினச்சிட்டு மெதுவாக வருது. ஆனால் அது கிட்ட வர வர அதுக்கு எப்படி இருக்குன்னா, எல்லாரும் வந்து ஜடாயுவை பற்றி பேசுகிறாங்க. ஏதோ சீதையை கடத்திட்டு ராவணன் போயிட்டான், ஜடாயு வந்து இறந்துருச்சு அப்படின்லாம் என்னென்னமோ பேசுகிறாங்களே, ஒன்றுமே புரியலையேன்னு அது தடுமாறிட்டு வருது. அது தடுமாறி வர்றது எப்படி இருக்குன்னா, ஒரு மலையே வந்து கீழே நடந்து வர்ற மாதிரி இருக்காம். அது சிறகில்லாத மலை. அதுவும் இப்போ அந்த காலத்தில் வந்து ஒரு காலத்தில் மலைக்கெல்லாம் வந்து சிறகு இருந்துதான். அது எல்லாம் இங்கேயும் அங்கேயும் பறந்து ஓடி ஆடி திரிஞ்சிட்டு இருந்திருக்கு. எல்லா உயிரினங்களுக்கும் அது துன்பமாக இடைஞ்சலாக இருக்குன்னு எல்லாம் தேவேந்திரன்ட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அவர் என்ன பண்ணியிருக்காரு, வஜ்ராயுதத்தால் எல்லா இறகுகளையும் வெட்டி விட்டு யாரையும் நகர விடாமல் எல்லா மலைகளையும் அங்கேயே இருக்க வச்சுட்டாரு. இப்போ கம்பர் என்ன சொல்கிறாருன்னா, சிறகுகளை இழந்த மலை போல இந்த சிறகுகள் தீஞ்சு போயிருச்சுல்ல, இந்த சம்பாதி நடந்து வந்தது இருக்குது அப்படின்னு சொல்லி ஒப்பிட்டு சொல்கிறார். அதுவும் முதல்ல வந்து அந்த சம்பாதி நடந்து வரும்போது அங்கதன் அனுமன் எல்லாருக்கும் கோபந்தான் வருது. என்னடா நாமளே கஷ்டத்தில் இருக்கோம், ஊருக்கு திரும்பி போக முடியல, டைம் வேஸ்ட் ஆயிடுச்சேன்னு நினைக்கிறோம், ஒரு மாதம் ஆயிடுச்சேன்னு. இப்போ போய் எமன் அனுப்பி விட்டுருக்கானா இந்த வானரத்தை, இந்த கழுகை அப்படின்னு சொல்லி எமனே வந்துட்டான் போல இருக்கு நம்மளையெல்லாம் சாப்பிடன்னு எல்லாம் ஆளாளுக்கு பேசிக்கிறாங்க. அப்போ வந்து இந்த சம்பாதி பக்கத்தில் வந்த உடனே கேட்குது, ஏன் என் தம்பிக்கு என்ன ஆச்சு, அவன் நல்ல வாய்மை மிக்கவனாச்சே, ஒழுக்கமான வீரமானவன், பராக்கிரசாலி, அப்படி இருக்கும்போது அவன் எப்படி இறந்தான், அவன் ஏன் ராவணனோட போய் போரிட்டான் அப்படின்னெல்லாம் கேட்குது. கேட்ட உடனே அங்கே தான் வந்து நான் அப்போ கேட்கும் போதே சொல்கிறாரு இந்த மாதிரி சம்பாதி, நானும் சடாயும் வந்து அண்ணன் தம்பி தான், என் தம்பி தான் சடாயு, இத்தனை நாள் என்னோட சிறகுகள்லாம் தீஞ்சிருந்ததுனால அவனை பார்க்க முடியல, இங்கேயே தான் இருக்கேன், அதனால கொஞ்சம் இப்போதாவது நான் காதில் கேட்டனே அவனை பற்றி நினச்சா நான் இறந்துட்டான்னு சொல்கிறீங்களே, எப்படி இறந்தான்னு அங்கதனுக்கெல்லாம் வருத்தமாயிருது. ஐயோ இவ்வளவு கஷ்டமாக பாவம் தம்பி இறந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இந்த மாதிரி இது சந்திரஹாசம்ன்ற வாளால் ராவணன் வெட்டிட்டான், அதனால அது மடிஞ்சிருச்சு அப்படின்னோடனே, அப்புறம் என்ன, ராமருக்காக உயிர் விட்டது தானே, அதனால நீங்கள் வருத்தப்படாதீங்க, அது மோட்சத்துக்கு தானே போயிருக்கு, அதனால பரவாயில்ல, என் சடாயு பண்ணது நல்லது தான், என் தம்பி பண்ணது, அது வந்து இறந்துட்டான்னு சொல்லி வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. இப்போ வந்து அந்த சம்பாதி என்ன சொல்லுதுன்னா, நான் வந்து என்னோட தம்பிக்கு ஈமக்கடமெல்லாம் செஞ்சேன், நான் எனக்கு தெரியாதுல்ல இவ்வளோ நாள்னு சொல்லி அதை தூக்கிட்டு போய் கொண்டு போய் விடுங்கன்னா ஆற்று பக்கத்தில் கொண்டு போய் தூக்கி விடுறாங்க. அது போய் ஈமக்கடன்லாம் செஞ்சுட்டு வருது. செஞ்சுட்டு வந்தோன்னே அது சொல்லுது, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ராமநாமம் சொன்னீங்கன்னா எனக்கு இறகுகள்லாம் வந்துரும்னு சொல்லி முனிவர் சொல்லியிருக்காரு. சூரியனும் அதுதான் விமோச்சனம்னு சொல்லியிருக்காரு. அதனால் வந்து நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ராமநாமம் சொல்லுங்க அப்படின்னோடனே எல்லாரும் ராமநாமம் சொல்கிறாங்க. சொன்ன உடனே அதுக்கு அப்படியே எல்லாம் உடம்பெல்லாம் நல்லா பைல்வானாட்டம் பழைய மாதிரி வாலிபத்தில் இருந்த மாதிரி நல்ல உடம்பு தைரியமாக நல்லா ஸ்ட்ராங் ஆகி பைல்வானாட்டம் ஆகி இறகுகள்லாம் சிறிய இறகுகள் பெரிய இறகுகள்லாம் பெருசாக வளருதான். பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருக்கான். நல்லா ஜைஜாண்டிக்காக பெருசாக இருக்குது. அதோட இறகுகள்லாம் விரிஞ்சு உலகையே மூடுற மாதிரி இருக்கான். அவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குது. அதுக்கும் சந்தோஷம், தன்னோட இறகுகள் உடம்பை பார்த்துட்டு இத்தனை வருஷம் பல ஆயிரம் ஆண்டுகளாக இருந்தது, இப்போ வந்து அதை பார்த்தோன்னா அதுக்கே சந்தோஷமாயிருச்சு. அப்போ தான் சொல்லுது, ராமநாமத்தோட மகிமை இதுதான், நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அதனால நீங்களும் வீரர்கள் தான், முயற்சி செய்யுங்க, உயிரை விடணும்னு நினைக்காதீங்க, எல்லாரும் தேடி போங்க, எல்லா திசை எந்த திசையில் தேடுங்களோ அந்த திசையில் போய் தேடுங்க, முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக நானும் வந்து சீதை எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியும். ஏன்னா நாங்கள்லாம் கழுகு. கழுகுங்கிறது வந்து நல்லா உயர பறக்கக்கூடியது. இப்போ அப்புறம் வந்து ராஜாளி, கிரௌஞ்சம், குர்ரம், குர்ரம்னா மீன் கொத்தி பறவை, அது எல்லாம் வந்து அதை விட இன்னும் 2 மடங்கு ஜாஸ்தியாக பறக்கும். அந்த மாதிரி கழுகு, பருந்துக்கு மேலே கழுகு, அந்த மாதிரி எல்லாம் மேலே மேலே அதிகமாக பறந்துட்டு போவாங்க. அப்புறம் வீரமாக வலிமையாக அழகாக இருக்க அன்னம் கழுகை விட உயரமாக பறக்கும். அதுக்கு மேலே இது அத்தனையும் விட அதிக சக்தி வாய்ந்தது கருடனும் அருணனும். இப்போ இந்த கருடனும் அருணனும் யாருன்னா கஷ்யப முனிவருக்கும் வினதைக்கும் பிறந்தவங்க. இப்போ வந்து அந்த அருணனோட பசங்க தான் சம்பாதியும் ஜடாயும், அவங்க 2 பேரும். இப்போ வந்து அதனால எங்களுக்கு வந்து கருடனோட சக்தி எங்களுக்கும் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து தூரத்தில் அந்த ஈகிள்ஸ் வியூன்பாங்கல்ல, இப்போ நேச்சுரல் டிசாஸ்டர்லாம் நடந்தனா வெள்ளம், புயல், நிலநடுக்கம் அதெல்லாம் வந்து அழிவெல்லாம் சேதமெல்லாம் ஏற்படும் போது பிஎம்ல இருந்து எல்லாரும் ஹெலிகாப்டரில் போய் பார்ப்பாங்கல்ல, அது மாதிரி ஈகிள்ஸ் வியூன்னு போட்டு போடுவாங்கல்ல கழுகு பார்வையிலிருந்துன்னு, அந்த மாதிரி அவ்வளோ டிஸ்டன்ஸில் பார்க்க முடியும். அதை நாங்கள்லாம் வந்து தூரத்தில் இருக்கிற ரொம்ப தொலைவில் இருக்கிற சிறிய இரையை கூட எங்களால் பார்த்து கொத்தி சாப்பிட முடியும். அதுதான் எங்கள் இயல்பு. எங்களால் வந்து எங்கள் தூரத்தில் 100 யோசனை தூரம் வரைக்கும் எங்களால் பார்க்க முடியும். அப்போ வந்து இந்த கடலை தாண்டி இலங்கையில் இருக்க ராவணனையும் சீதையும் எங்களால் பார்க்க முடியும். இப்போ சீதை வந்து நல்லபடியாக பத்திரமா இருக்கிறாங்க. சீதையும் ராவணனும் எங்களுக்கு தெரியுது, நல்லபடியாக இருக்காங்க, எங்கே இருக்காங்கன்னு தெரியுது. அதனால நீங்களும் போங்க. எங்களால் வந்து இப்போ என்னால் வர முடியாது, நான் வந்து இந்த எங்கள் கழுகு கூட்டத்தை தான் நான் போய் பார்க்கணும், என் தம்பியும் வேற இல்லை, அதனால நான் போய் அவங்களையெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறாரு. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ நான் போகிறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்கிறேன். இலங்கை வந்து மயனால் விஸ்வகர்மாவால் ஏற்படுத்தப்பட்ட அழகான நகரம். அது கடலில் நடுவில் இருக்கிற தீவு.
ஆனால் அவ்வளோ அழகாக இருந்தாலும் அதில் இருக்கிற இலங்கையோட அரசன் ராவணன் வந்து அரக்கன், அவன் வந்து நெருப்பு கூட பயப்படுமா இலங்கைக்கு போகிறதுக்கு. யமனும் பயப்படுவானாம், அவனோட கோபத்தை கண்டா அவ்வளோ பயப்படுவாங்களாம். அதனால யாரும் போக முடியாது. யாராவது ஒருத்தர் வேணால் கடலை தாண்டி போகலாம், எல்லாரும் போக முடியாது. அப்படி ஒருத்தர் போக முடியலன்னாக்கா நான் சொல்கிறத உண்மைன்னு நம்பி நீங்கள் ராமர்கிட்ட போய் சொல்லுங்கள். நம்புனீங்கன்னா போய் ராமர்கிட்ட சொல்லுங்கள், இந்த மாதிரி சீதை பத்திரமா இருக்காங்க, இலங்கையில தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. இது வந்து நீங்களாக பார்த்து, நீங்கள் தான் பார்த்து உங்களுக்குள்ள முடிவு பண்ணிக்கோங்க, வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும், நீங்கள் போய் பார்க்கலாம், உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி, வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ வந்து இப்போ இது என்ன பண்ணுதுன்னா, சம்பாதி சொல்லிட்டு அப்படியே பறந்து போகுது. அது போகிறது எப்படி இருக்குன்னா, சிறை பெற்றான் திகழ்கின்ற மேனியான், முறை பெற்றான் உலகெங்கும் ஓடினான், நிறை பெற்று ஆவி நெருப்பு உயிர்க்கும் வாழ் உரை பெற்றால் எனலாம் உருப்பினான். அவ்வளோ கம்பீரமாக அது பறந்து போகுதாமா. அப்படியே வாள் சண்டையெல்லாம் போட்டு எல்லாம் முடிச்ச வாள் வந்து எப்படி உரைக்குள்ளே இருக்கும்போது நெருப்பு மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி தகதகன்னு ஜொலிச்சுக்கிட்டு அது பறந்து போகுதாம்.